வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சூப்பரான ஒரு இது. ஆனா நம்ம எதிர்பார்த்த ஏஞ்சல் டெமான்ஸ் டாஸ்க் இல்லை. ஒருவேளை அடுத்த வாரம் பண்ண போறாங்களான்னு தெரியல. ஜமீன்தார் தர்பூஸ் ராஜா அவர் வந்து நடிப்பு அரக்கன், அவரோட பேர்லயே ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா ரெண்டு ஃபேமிலியா பிரிச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலியில வந்து நம்ம விக்ரம், கனி, I think அங்கதான் பார்வதி இருக்காங்களோ தெரியல. அதுக்கப்புறம் வந்து அரோரா, அமீது, நம்ம பிரஜன், அப்புறம் நம்ம மீனவ பொண்ணு ஷுபி, இவங்கெல்லாம் ஒரு டீம்ல இருக்காங்க. அதே போல அடுத்த இன்னொரு டீமும் இருக்கு. அந்த டீம்ல வந்து நம்ம கம்ருதீன்லாம் இருக்காப்ல. கம்ருதீன், வியானா, பார்வதி. கம்ருதீன் வந்து பொம்பளை வேஷம் போட்டிருக்காரோ, ஒரு மாதிரி நர்ஸ் வேஷம் மாதிரி போட்டிருக்காரு, ஏதோ பண்றாரு அவரு. என்னவோ கலக்குறாங்க போங்க. பாருங்க, நம்ம வியானாலாம் ஜாக்கெட்டே இல்லாமலாம் நடிச்சிருக்காங்க. செம்மையா இருக்குது லொகேஷன் பாக்குறதுக்கு. ஸோ இதுல ஏதோ ஒண்ணு இருக்குங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டு செயினை வைக்கிறாங்க, வைர நெக்லஸ். அதை யாரும் திருடிடாம பாத்துக்கணும். யாராவது திருடிட்டாங்க அப்படின்னா அது வந்து பெரிய அந்த ஜமீன் இதை இழந்துருவாங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்றாரு. அதுல நம்ம நடிப்பு அரக்கன் பேரை யூஸ் பண்ணிருக்காங்க. நடிப்பு அரக்கன் கோச்சுப்பாரா இல்லையான்னு தெரியலையே. நம்ம நடிப்பு அரக்கன் தர்பூஸ் ராஜாவோட இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அது அவங்க விருப்பம் இல்லையா? ஆனா நல்ல விஷயம் தான், நல்லா நல்லா பண்றாங்க, நல்லா சூப்பரா இருக்கு. நான் ஜமீன்தார் நடிப்புராய தர்பூஸ் ராஜாவோட இதை பேரை யூஸ் பண்ணி இந்த டாஸ்கை பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த ஏஞ்சல்ஸ் டிமாண்ட்ஸ் டாஸ்க் இல்லை. ஒருவேளை அது அடுத்த வாரம் பண்ண போறானுங்களான்னு தெரியல. இந்த வாரம் ரெண்டு பேரும் நாமே எலிமினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாரம் பண்ணுவாங்க போல இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதுல நிறைய அடிதடி சண்டைகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா டீமை ஏதோ பார்த்து பார்த்து பிரிச்ச மாதிரி தெரியுது. உங்களுக்கு யாருக்காவது அப்படி தோணுதான்னு பாருங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பார்வதி, கம்ருதீன், வியானா ஒரு பக்கம் இருக்காங்க, அரோரா அந்த பக்கம் இருக்காங்க. அதே போல நம்ம இவங்க எங்க காணோம், திவ்யா எந்த பக்கம் இருக்காங்கன்னு தெரியலையே. திவ்யா எந்த பக்கம் இருக்காங்கன்னு தெரியல. இருக்காங்க திவ்யா வந்து இந்த பக்கம் தான் இருக்காங்க. இரு ஒரு நிமிஷம் வந்து இவங்க டாஸ்க் படிக்கும் போது பல பேர் வேஷம் போடாம இருக்காங்க. ஆனா படிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த வேஷம் போட்டிருக்காங்க. பயங்கரமா பிளான் பண்ணிருக்காங்களே. Okay okay. So இந்த பக்கம் வந்து நடிப்பு அரக்கன் செமையா பண்றாரு. நான் இந்த பக்கம் டீம்ல வந்து சபரி, சாண்ட்ரா, ஆளே ஆடாலும் தெரியாம இருக்காங்க. திவ்யா எல்லாம் இந்த பக்கம் இருக்காங்க போல இருக்கு. திவ்யாவுக்கு பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க போல இருக்கு. ஓகே, ஸோ செம கலக்கிறாங்க. ரம்யாவும் இதுல இருக்காங்க. ஸோ இந்த டாஸ்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ செமையா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you guys, thank you all, bye.